தலைவன்னா யாரு, அவன் எப்படி இருக்கணும்? தலைமைத்துவம். ஒரு தலைவன் நேரடியா ஆகாயத்திலிருந்து டம்முன்னு பூமியில குதிச்சு தலைவன் நான் தான் தலைவன் அப்படின்னு சொல்ல முடியாது. தலைவன்னா யாருன்னா பக்குவப்பட்டவனாக இருக்கணும், உடைக்கப்பட்ட தலைவனா இருக்கணும், உருவாக்கப்பட்ட தலைவனா இருக்கணும், உபயோகம் உள்ள தலைவனா இருக்கணும். அப்ப தலைவன் அப்படிங்கிற இந்த கேட்டகரி வரணும்னா அவன் நிறைய இறங்கி செயல்படணும். தலைவன் அப்படிங்கிறவன் அந்த தலைமை பகுதியில அப்படியே உட்கார்ந்துடக்கூடாது. அவன் செயல்படுகிற தலைவனாக, களம் காணுகிற தலைவனாக இருக்கணும். ஆறு மட்டும் போடக்கூடாது, இறங்கி வேலை செய்யுங்க, தரிசனம் பெற்ற தலைவனாக இருக்கணும். தலைவனுக்கு ஒரு நல்ல லட்சணங்கள் என்னென்ன? அது தலைவன் தன்னை சுற்றிலும் நடப்பதை அறிந்திருக்கணும். இந்தியாவோட தலைவர் அப்படின்னா எத்தனை மாநிலம் அதெல்லாம் நல்லா தெரியும். ஆனா எந்தெந்த மாநிலத்துல எந்தெந்த மக்கள் இருக்காங்க, எப்படி என்ன பண்பாடு, திருவிழா, சரிங்களா, மணி வேல்யூ எப்படி இருக்குது, அவங்களுடைய விவசாயம் என்ன, அறுவடை என்ன, செலவு என்ன, விதைப்பு என்ன, எவ்வளவு விவசாய நிலம் இருக்குது, தங்கம் எவ்வளவு போகுது, வைரம் எவ்வளவு இருக்குது, பணத்தோட மதிப்பு, அமெரிக்க டாலர் மதிப்பு, அந்நிய செலாவணி மதிப்பு, எவ்வளவு ஏற்றுமதி, எவ்வளவு இறக்குமதி, வர்த்தகம் என்ன, ஒரு இந்தியன் வெளிநாட்டுல எத்தனை பேர் வேலை செய்யறாங்க, வெளிநாட்டுக்காரங்க இந்தியாவில எத்தனை பேர் வேலை செய்யறாங்க, வெளிநாட்டு முதலீடு இந்தியாவில எவ்வளவு இருக்கு, இந்தியாவோட முதலீடு வெளிநாட்டுல எவ்வளவு இருக்கு, இதெல்லாம் தெரிஞ்சவன் தான் தலைவன். அப்ப ஒரு தலைவன் என்பவன் தன்னை சுற்றி என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். அடுத்து தன்னை சார்ந்திருக்கிற ஜனங்களுக்கு தேவைகளை அறிந்திருக்கிறவனாக இருக்க வேண்டும். ஜனங்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்கிறவனாக, தேவனுக்கென்று தன்னை பிரதிஷ்டை செய்து கொள்ளணும். ஒரு தலைவன் எப்படி உருவாகிறான் அப்படின்னா, வாழ்க்கையில ஒரு ஒரு விளையாட்டு வீரரையோ, ஒரு சினிமா நடிகரையோ, ஒரு அரசியல்வாதியையோ நாம் தலைவராக ஏற்றுக்கொண்டால், நாம் அவரை பின்பற்றினால் ஒரு குறிப்பிட்ட தூரம் தான் வளர்ச்சி இருக்கும். அவர்களுடைய பிளஸ் தான் நம்ம பாக்குறோம், அவருடைய மைனஸ பார்க்கல. அவர்களுடைய வெளிச்சங்களை, பிரகாசத்தை, லைம்லைட் தான் பாக்குறோமே தவிர அவர்களுக்கு ஒரு இருளான பக்கம் இருக்கு, துக்கமான பக்கம் இருக்கு, அதை நம்ம பார்க்க மறந்துடுறோம். அந்த ஆவியானது, மனிதர்களுடைய ஆவியானது, விளையாட்டு வீரர்களுடைய ஆவியானது, அரசியல்வாதிகளுடைய ஆவியானது, சினிமா நட்சத்திரங்களுடைய ஆவியானது ஒரு குறிப்பிட்ட வரைக்கும் இருக்கும், அதுக்கப்புறம் மங்கி போயிடும். அப்ப இவர்களை நம்ம ரோல் மாடலா எடுத்துக்க கூடாது. அப்ப யாரு ரோல் மாடலா எடுத்துக்கணும்னா, உன்னதமான பரிசுத்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்ம ரோல் மாடலாக எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா அவர் நம்மளை எப்படி முன்குறித்திருக்காரா, அவருடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாக நம்மை முன்குறித்திருக்கிறார். அப்ப ரோல் மாடலா தேவனை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். மனிதர்களை பார்த்து நடக்காமல் தேவனை பார்த்து நடக்கிறவர்களா இருக்கணும். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள். அதே போல தலைவன் அப்படிங்கிறவன் இச்சை இல்லாதவனாக இருக்கணும். அந்த தலைவன் அழைக்கப்பட்டிருக்கணும், அழைக்கப்பட்ட இடத்துல இருந்து அவன் பிரித்தெடுக்கப்பட்டிருக்கணும். அப்புறம் அவன் அர்ப்பணிப்புள்ளவனாக இருக்கணும். அநேகர் அழைக்கப்பட்டிருக்கலாம், தெரிந்து கொள்ளப்படுதல் ரொம்ப முக்கியம். அடுத்து தலைவன் முதலாவது தன்னுடைய ஜனங்களை விடுதலையா அவன் நடத்தணும் அப்படின்னா இவன் விடுதலை பெற்றவனாக இருக்கணும். மத்த அவன் சூதாட்டம், மது, போதைகள்ல இவன் தன்னை அடிமைப்படுத்திட கூடாது. பெண்களுடைய காரியங்கள்ல தன்னை விட்டு போட்டுருக்க கூடாது. சரிங்களா? அவன் விடுதலையாய் ஜீவித்தாதான் தன்னுடைய மக்களை விடுதலையா வச்சுக்க முடியும்.